சக்கரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு சாலட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து சக்கரவள்ளி கிழங்கு ஒரு கிழங்கு எடுத்துக்கிட்டேன். இப்போ அதை வந்து ஒரு இந்த அளவு கேப்பில் வந்து வெட்டிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு 4-5 பீஸ் வரும் ஒரு கிழங்கு. இதை வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை வேக வைக்க போகிறோம். பாருங்கள், இந்த அளவு இருந்தால் போதும் வேக வைக்கிறதுக்கு. இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு நான் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சக்கரவள்ளி கிழங்கு அது மேலே வச்சுடுங்க. அதாவது சக்கரவள்ளி கிழங்கை கட் பண்ணி நம்ம அவிக்க போகிறோம். இப்போ இது வந்து ஒரு 10 நிமிஷத்தில் இது வந்து நல்லா வெந்துடும். ஒரு 10 நிமிஷம் ஆகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா 10 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், கிழங்கு எப்படி வெந்திருக்குன்னு. ரொம்பயும் கொலைய வேக விடக்கூடாது. இதுதான் வந்து கரெக்டான பதம். அதாவது வெந்தும் இருக்கணும், கொஞ்சம் வந்து கெட்டியாகவும் இருக்கணும் கிழங்கு. ரொம்ப குழஞ்சிச்சின்னா இதுக்கு வந்து நல்லா இருக்காது. பாருங்கள், நான் கட் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த பதத்துக்கு வந்து கிழங்கு வந்து வெந்திருக்கணும். இதை இவ்வளோ தூரம் பீசஸ் மாதிரி போட்டுக்கோங்க. நான் எந்த அளவு பீசஸ் போடுறேனோ அந்த அளவு பார்த்துட்டு பீஸ் போடுங்க. இப்போ பாருங்கள், நான் ஒரு பீஸ் எடுத்து காமிக்கிறேன். இந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணிக்கிட்டால் போதும். இப்போ ஒரு பாத்திரத்தில் பேனில் வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் சூடான உடனேயும் நம்ம வந்து வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்க சக்கரவள்ளி கிழங்க அதில் போட்டு பொரித்து எடுத்துக்க போகிறோம். ஒரு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். பாருங்கள், இது வந்து நல்லா பொரிஞ்சுக்கிட்டு இருக்கு. கிழங்க திருப்பி போட்டிருக்கோம் நம்ம. இப்போ இந்த கிழங்கு வந்து நல்லா வந்து பொரிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இந்த மாதிரி எல்லா கிழங்கையும் வந்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கிட்டோம். நம்மளுக்கு வந்து இவ்வளோ கிழங்கு வந்து பொரிச்சு எடுத்த கிழங்கு கிடச்சிருக்கு ஒரு கிழங்குல. இப்போ மிளகாய் பொடி சேர்த்துருக்கேன். மிளகாய் பொடி, உப்பு இது மட்டும் போட்டுட்டு இதை வந்து நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். பொரிச்சு எடுத்த சக்கரவள்ளி கிழங்குல இந்த உப்பும் மிளகாய் பொடியும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா போய் சேரணும். இப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிங்கன்னா இது ஃபுல்லாக வந்து உங்களுக்கு சேர்ந்துருச்சு. இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம கலந்து வச்சுருந்த அதை வந்து போட்டாச்சு. சக்கரவள்ளி கிழங்க ஃப்ரை பண்ணி வச்சதை கொஞ்சமாக வந்துட்டு பெரிய வெங்காயம், கொத்தமல்லி போட்டாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா மாதுளம் பழத்தோட விதைகள் போட்டாச்சு. உங்ககிட்ட வந்து கொஞ்சம் வெள்ளரிக்காய் இருந்தால் அதையும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட சக்கரவள்ளி கிழங்கு சாலட் வந்து ரெடி ஆயிடுச்சு.